நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
I am very happy to attend the Chariot Festival at Ayodhya, which is donated by the Nattukottai Nagarathar organization, the society which is serving the country. They are very good in trade, patriotism, and they have served the country for quite a long time, and they are serving, they are all religious, they respect the religious sentiment of this country, and they are much cultured, they respect the culture of the country. And I am very happy to attend the Chariot Festival. This chariot is done within 63 days at Tamil Nadu, and after 60 years, this chariot is going to run in the streets of Ayodhya, and I'm really very happy. When this will be a message, then I pray God that people should be free of Corona, and particularly Ayodhya attending this program, I will sentimentally, I am very happy.
கைத்தலங்கள் கொண்ட நல்லி கலை கோட்டு மாமுனிவர் செய்த தவ வேள்வியினால் ஸ்ரீராமர் சிறக்க பிறந்தாராம். குவலயத்தோர் கொண்டாட குடுமி பிராயமதில் தவமுனிவர் சொல் கேட்டு சுவாமி தடகை எய்தாராம். கல்லாமகலிகைக்கு கவுதம் முனி சாபமிட எல்லார் வினை தீர்த்து சுவாமி எல்லையற சாண்டாராம். பாம்பு கண்பட்டுடுத்தி சீதை பந்தடிக்கும் வேளையிலே மாயமாய்வில் வளைத்து சுவாமி மாலையிட்டு கொண்டாராம். மாலையிட்டு கைப்பிடித்து சீதை மாணிக்க தேரேறி ஆராட தெரசைய யானை வந்து தேரிழுக்க ஊரார் வடம் பிடிக்க சீதை உத்தமியாள் தேரில் வர நாட்டார் வடம் பிடிக்க சீதை நாயகியாள் தேரில் வர தேரின் மேல் பந்தடித்தாள் சீதை தெய்வகுலவம் சமாம். தாயார் சொல் கேட்டு சுவாமி தனியே வழி நடந்தார். சிற்றன்ன சொல் கேட்டு சுவாமி சென்றாராம் கனகத்தே. சீதையுடன் கனகத்தே சென்றார் பெருமாளாம். அந்த வனந்தனிலே அமர்ந்திருக்கும் வேளையிலே மாயம்மான் துள்ளி வனத்தில் விளையாட மாயம்மான் வேணும் என்று சீதை பிடித்து வர சொன்னாளாம். மாயம்மான் முன்னோட சுவாமி மானுக்கு பின்னோட கொப்படந்த சோலையிலே குயில் கூவும் மண்டபத்தில் செப்படந்த சிதையரை சுவாமி தேடி திரிந்தாராம். தேடி திரிந்தாராம் சிதையரை காணவில்லை. ஓடி நடந்தாராம் உள்ளங்கால் கொப்பளிக்க வீசி நடந்தாராம் விரலெல்லாம் கொப்பளிக்க. பட்டணங்கள் தேடி சீதை பைங்கிளியை காணவில்லை. தேசமெங்கும் தேடி சீதை தேன்மொழியை காணவில்லை. தான் தேடி காணாமல் சுவாமி தன் தம்பியர தேட விட்டார். இளைய பெருமாளும் எங்கெங்கோ தேடி வந்தார். எங்கெங்கும் தேடி ஏங்கி முகம் வாடி பார்க்க தெரிஞ்சாராம் சுவாமி பவளவாய் நவுலர. பக்காவே கொக்கே வனத்தில் மெஞ்சடையும் பட்சிகளே அன்னமே தாராவே சீதை அம்மன் வர கண்டியளா. வண்ணக்கழுகு ஒன்று வழி மறித்து செய்தி சொல்ல ஆகாய தேரேறி சீதை அருகமணி பட்டுடுத்தி துயிலுறிஞ்சி விட்டறிஞ்சு சொகவனம் சென்றாளாம். அந்த வனந்தனிலே அணியிடையை தேடுதற்கு சுக்ரீவன் தன்னையுமே சுவாமி தோழமையா கொண்டாராம். ஆழி கொடுத்து அனுமார துதனுப்பி கனையாழிகை கொடுத்து சுவாமி கண்டு வர சொன்னாராம். வாழும் இலங்கை நகர் வழி பார்த்து நின்றாராம். ஆழிகடல் தாண்டி அனுமார் இலங்கை நகர் தீமூட்டி திரும்பி அனுமார் உரைக்க சுவாமி சீதை செயல் கேட்டாராம். வாலி படை கூட்டி வங்க கடல் அடைச்சு ஆழி படை கூட்டி அங்கே அணை போட்டு கடலை வழியாக்கி சுவாமி கல்தூணவில்லாக்கி ராவப்பகலாக்கி சுவாமி ராவணனை எய்ய வந்தார். குன்று போல் வந்து நின்ற கொடியதொரு ராவணனை இன்று போய் நாளை வா என்ற பெருமாளாம். வானரங்கள் என்ற மகாசேனை தன்னுடனே தான் இலங்கை தான் அடக்க சுவாமி தண்டெடுத்து வந்தாராம். யாரப்பா ராவணா இறங்கப்பா மேட விட்டு பாரப்பா ராவணா சுவாமி படை கூட்டி வரதைப்பார். இலங்காபுரியப்பா இந்திரனே உன் சீமை குரங்கால் அழிந்தது பார் கோமானே உன் சீமை. பச்சப்பன வகுந்து பாரவில்லை நானேற்றி 10 மணி முடியும் 12 தோள்களையும் தத்து விழச் செய்த தடம் பெரிய சேவகனாம். எட்டிலங்கை சுட்டு இலங்கை நகர் தான் அழித்து திட்டமுடன் ஜானகியை சுவாமி சிறை மீட்டி வந்தாராம். பூண்டம் மணித்தேரும் பொன்னிலங்கை மாநகரும் மீண்டும் அவர் தம்பி விபீஷணர்க்கு இந்தாராம். அயோத்தி நாட்டை ஆண்ட பெருமாளோம்.
இங்கே தலைமை குருக்களாக இருந்து இதை நடத்தி வைத்தார்கள். நான் எந்த பக்கம் சிவகங்கை பக்கம் போறதா இருந்தாலும் சரி, ராமநாதபுரம் பக்கம் போறதா இருந்தாலும் சரி, அந்த பக்கம் புதுக்கோட்டை போறதா இருந்தாலும் சரி, அந்த பக்கம் போகும்போது பிள்ளையார்பட்டிய நான் கும்பிடாம போனதே கிடையாது. ஆக பிள்ளையார்பட்டி சாமியை இங்கே பார்த்தது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதே மாதிரி இங்கே அழகப்பன் அவர்கள் பல நிகழ்வுகளுக்கு என்னை தமிழகத்திற்குள்ளேயே கூப்பிட்டுருக்காங்க. ஆனா சில நேரத்துல தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள கோயிலுக்கே போக முடியல. ஆனா இங்க பாத்தீங்கன்னா இங்க அயோத்திக்கு கூப்பிடுறதுக்கு நிச்சயமாகவே வருவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதே மாதிரி இங்க பெரியவர்கள் திரு பல ராமசாமி அவர்கள், பிரசிடென்ட் ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திர மேனேஜிங் சொசைட்டி காரைக்குடி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது வணக்கம். திரு we Nagappan அவர்கள், வைஸ் பிரசிடென்ட் ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திர மேனேஜிங் கமிட்டி காரைக்குடி அவர்களுக்கு எனது வணக்கம். திரு ராமநாதன் அவர்கள், வைஸ் பிரசிடென்ட் ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திர மேனேஜிங் சொசைட்டி காரைக்குடி தமிழ்நாடு அவர்கள். திரு ஆர்.எம். லட்சுமணன் அவர்கள், செக்ரட்டரி ஸ்ரீ காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திர மேனேஜிங் சொசைட்டி காரைக்குடி அவர்கள். ஜஸ்டிஸ் சொக்கலிங்கம் அவர்கள், அவர்களுக்கும் எனது வணக்கம். இங்கே என்னோடு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் தெலுங்கானாவை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் நாட்டுக்கோட்டை நகரத்தாரை சார்ந்த உங்கள் அனைவருக்கும் இறைவனின் அருளை இந்த பகுதிக்கு எடுத்துச் சென்ற தேரோட்டமாக எடுத்துச் சென்ற உங்களுக்கும், இங்கே தமிழகத்தில் இருந்து வந்திருக்கும் சகோதரர் பிரசாத் உட்பட அத்தனை பேருக்கும் எனது ராமசாமிகள் தமிழகத்தில் அதிகம். இந்த 4-5 பேர்லேயே ராமசாமி இருக்கிறாங்க, ராமநாதர் இருக்கிறாங்க, லக்ஷ்மணன் இருக்கிறாங்க. ஆக அந்த அளவில் ஒரு நிகழ்விற்கு வருகை தந்திருப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. அதுவும் இங்கே தேரோட்டம், தேர் செஞ்ச ஏகாம்பர ஆசாரி அவர்கள் பல தேர்களை செய்து விற்பனராக இருந்தவர்கள், அவர்களுக்கு எனது வணக்கம். அதே போல ராம ஜென்ம பூமியின் ட்ரஸ்டி அவர் பேரு கோபால், திரு கோபால் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆக அவர்களுக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது தேரோட்டம் என்பது நம் தமிழகத்தில் நாம் எல்லாம் யாரெல்லாம் நேரடியாக இறைவனை கோயிலில் வந்து சந்திக்க முடியவில்லையோ அவர்களுக்கு இறைவனே மக்களை நோக்கி செல்வதுதான் தேரோட்டம். ஆக அந்த தேரோட்டம் இங்கே அயோத்தியில் மிக பிரம்மாண்டமான ஒரு தேராக நீங்கள் எல்லாம் அமைத்திருப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதனாலதான் எவ்வளவோ பணிகள் இருந்தாலும் இங்கே அழைக்கப்பட்ட இந்த பணி மிக முக்கியமான பணி என்பதற்காகவும், நாட்டுக்கோட்டை நகரத்தாரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் வியாபாரத்திலும் சரி பணியிலும் சரி மிகவும் ஈடுபாடோடு பணியாற்றுபவர்கள். நான் பர்மாவுக்கு போயிருந்தேன், மியான்மருக்கு போயிருந்தேன் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னால். அப்பொழுது நாட்டுக்கோட்டை மக்களை பற்றி அங்க ஒரு தகவல் சொன்னார்கள். உண்மையிலே எனக்கு மிக வியப்பாக இருந்தது. அவர்கள்தான் வியாபாரத்திற்காக இந்தியாவில் இருந்து அந்த நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்காக அவர்கள்தான் அதிகமான வியாபாரம் அங்கே செய்து கொண்டிருந்தார்கள். அங்கே போர் வந்தவுடன் எல்லோரும் அந்த இடத்தை விட்டு இந்தியாவிற்கு வந்து விட்டார்கள். ஆனால் போர் முடிந்து அமைதி திரும்பியவுடன் யாரெல்லாம் அங்கே கடன் வாங்கி வியாபாரம் செய்தார்களோ அவர்கள் திருப்பி வந்து அந்த கடனை அடைத்து விட்டு சென்றார்கள் என்ற ஒரு செய்தியை எவ்வளவு நேர்மையானவர்கள் என்று இங்கே வர்றதுனால் நான் சொல்லல, மியான்மருக்கு போகும்போது அவர்கள் என்ன அவர்களை பற்றி சொன்னார்கள். ஆக அந்த அளவிற்கு நியாயமாகவும் தர்மமாகவும் நடந்து கொண்டிருக்கும் உங்களோடு இந்த நிகழ்ச்சியில் இணைந்து பணியாற்றுவது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பெரியவர்கள் அத்தனை பேரும் வந்து 60 வருடங்களுக்கு அடுத்தபடியாக பிறகு, ஏனென்றால் நம்ம தமிழ் ஆண்டுகளே பார்த்தீங்கன்னா ஏன் 60ஐ நம்ம பிரம்மாண்டமாக கொண்டாடுகிறோம் என்றால் அதுதான் ஒரு முழுமையான ஒரு காலம். ஆக 60 ஆண்டு காலம் கழித்து இன்று தேரோடுவது, அதுவும் நாமெல்லாம் இணைந்து வந்து தேரை ஓட்டுவது உண்மையிலேயே நமக்கு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம். இதனால் இந்த தேர் ஓட ஓட இந்தியாவில் உள்ள மக்கள், தமிழகத்தில் உள்ள மக்கள், மற்ற எல்லா மாநிலங்களில் உள்ள மக்கள் சுபிட்சமாக கரோனா போன்ற பெருந்தொற்றுகள் எல்லாம் வராமல் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், செய்ய தொழில், கற்க கல்வி, மனமகிழ்ச்சியோடு எல்லோரும் வாழ்வதற்கு இந்த தேரோட்டம் வழிவகை செய்யட்டும் என்று சொல்லி உங்களிடமிருந்து மிகவும் மகிழ்ச்சியாக ஒரு சகோதரியாக இங்கே வந்து 2 மாநிலத்திற்கு ஆளுநராக வந்தேனா, உங்கள் சகோதரியாக இங்கே வந்திருக்கிறேன். ஆக உங்கள் அனைவரையும் பார்த்ததில் மகிழ்ச்சி. நல்ல தேரோட்டம், தேர் ஓட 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 நமது வாழ்க்கை அழகாக நகரும் என்பதை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.